வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி ஜெயந்தி நகரில் வந்து மூன்று பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இந்த காணிக்குள்ளே வந்து தற்காலிக வீடு ஒன்று இருக்குது. அது தவிர பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒரு கட்டுக்கிணறு இருக்குது. இந்த காணிக்கு வந்து கரண்ட் வசதியும் செய்யப்பட்ட நிலையில் இருக்குது. கரண்ட் வசதியோட கூடிய ஒரு காணியாக தான் இது காணப்படுது. மலசல கூடமும் வந்து இந்த காணிக்குள்ள வந்து கட்டியிருக்கணும். இப்பொழுது நீங்கள் இதில் காண்கிறது மலசல கூடம் தான். சுற்றி வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதியால் நோமலான முறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற கட்டுக்கிணறை வந்து முழுமையாக பார்வையிடுவோம். நல்ல தண்ணியோட வந்து ஒரு கட்டுக்கிணறு இருக்குது, வத்தாத தண்ணியோட இருக்குது. நாங்கள் அதை வந்து முழுமையாக வந்து பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு லட்சம் என்பது உரிமையாளரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கி தருவதற்கு நான் தயாராக உள்ளேன். நீங்கள் பார்வையிட்டது தான் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி தொடர்பாக மேலதிக விவரங்கள் தேவையாக இருந்தால் எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகள், வயல், கடைகள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும், விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரையும் எனது VanniProperties என்ற இந்த யூடியூப் தளம் இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்பேன்.